விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தொடர்பில் தினேஷ் குணவர்தன பிரதமரிடம் வினவ முற்பட்ட போது சபையில் அமைதியின்மை ஏற்பட்டது. உதய கம்மன்பில இன்று பாராளுமன்றத்துக்கு வருகை தந்து சபைக்கு வெளியே இருந்தமையினால் இவ்வாறான கேள்விகளை தொடுக்க முடியாது என ஆளும் கட்சி குற்றம் சுமத்தியது.
දාහත එක යටතේ
பதினேழின் கீழ் ஒன்று சரத்தின்படி அவசர விடயங்களின் போது கருத்துக்களை தெரிவிப்பதற்கு பிரதமர் சபையில் இருக்கின்றார். ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் இருபது பேர் எனக்கு இதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கியுள்ளனர்.
இதனை கூறுவதற்கு இடமளிப்பதாக கட்சித் தலைவர்கள் கூட்டத்தின் போது இணக்கம் காணப்பட்டது. சபாநாயகரும் சபை முதல்வரும் திடீரென இதற்கு ஏன் இடமளிக்கவில்லை என்பது எனக்கு புலப்படவில்லை. அதனை வாசிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும்.
විස්සක් නැගිටින්න ඕන.
இருபது பேர் எழுந்து நிற்க வேண்டும். இல்லாவிட்டால் உங்களுக்கு அதனை வாசிக்க முடியாது.
ඒකයි මම කිව්වේ. විස්සක් නැගිටින්න නැතුව ඔබතුමාට කියවන්න බෑ ඔක.
உங்களுடைய கோரிக்கையை வாசி පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ගේද අයිතිවාසිකම්.
பாராளுமன்ற உறுப்பினர்களின் உரிமைகள் மீறப்படுகின்ற வகையில் இடம்பெறும் அரசியல் குரோத செயற்பாடுகள் தொடர்பில் பிரதமரின் பதிலை எதிர்பார்க்கின்றேன்.
එතුමා
அவர் தற்போது வெளியில் உள்ளார்.
මං දන්නේ මෙතන ප්‍රශ්නයක් මතු කරලා තියෙනවා. ඒ මන්
எனக்கு இது குறித்து தெரியாது. இங்கு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டுள்ளது. அந்த பாராளுமன்ற உறுப்பினர் தற்போது சபைக்கு வெளியே உள்ளாரா இல்லையா? அவர் வெளியே இருப்பாரா என் அவர் தொடர்பான கேள்வியை தொடுக்க முடியாது. எனது நண்பர் இந்த பாராளுமன்றத்தை திசை திருப்பியுள்ளார். ஏனைய கேள்விகளுக்கு அமைச்சர் சரத் பொன்சேகா பதில் வழங்குவார். அவருக்கு நான் சந்தர்ப்பத்தை வழங்குகின்றேன்.
සරත් ෆොන්සේකා ඇමතිතුමාට බාර දෙනවා. මේ සත්තු වගේ කෑ ගහන අයට මතක වෙලා තියෙනවා.
இன்று மிருகங்கள் போன்று சத்தமிடுவோர் கடந்த காலங்களை மறந்துள்ளனர். என்னை இழுத்து சென்று எவ்வித நீதியுமின்றி எட்டு மாதங்கள் சிறையில் அடைத்தனர். வழக்கு விசாரணைகளின்றி எட்டு மாதங்கள் தடுத்து வைத்தனர். இதுபோன்ற விடயங்களை மிருகங்கள் போன்று சத்தமிடும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று மறந்துள்ளனர். அன்று இடம்பெற்றது போன்று பொய்யான விடயங்கள் தற்போது இடம்பெறுவதில்லை. பாராளுமன்றத்திற்கு வந்து ஒளிந்திருந்துவிட்டு ஒருவர் எழுந்து அவர் வரவில்லை என்று கூறுகின்றனர். இவ்வாறு பொய் கூற வேண்டாம். உங்களது தலைவர் அந்த காலத்தில் எம்மை பாராளுமன்ற உறுப்பினர்களாக கருதவில்லை. எம்மிடம் பழி வாங்கினார். சட்டத்தை கையில் எடுத்தார். இன்று மிருகங்கள் போன்று சத்தமிடுகின்றீர்கள். உங்கள் தலைவர் அன்று அடாவடித்தனமாகவே நடந்து கொண்டார்.
And it was addressed to the Honorable Prime Minister.
இலங்கையில் ஒரு பிரதமரே உள்ளார். ரணில் விக்ரமசிங்கவை தவிர வேறு எவரும் இன்று பிரதமர் அல்ல.
Honorable Ranil Wickremesinghe.
මගෙන් ප්‍රශ්නයක්.
என்னிடம் கேள்வி ஒன்றை தொடுத்தால் நான் இந்த சபைக்கு மரியாதை வழங்கி முழுமையாக அதற்கு பதில் வழங்க வேண்டும். எனக்கு தடுமலாக இருக்கின்றது. அதனால் சரத் பொன்சேகாவிற்கு பதில் வழங்குமாறு பணித்தேன்.
Is the government dead today?
அரசாங்கம் தற்போது இறந்துவிட்டது. பிரதமருக்கு தடுமலாக இருந்தாலும் அவர் இன்று சபையில் உள்ளார். எனவே கேட்கும் கேள்விகளுக்கு பதில் வழங்கும் பொறுப்பு அவருக்கு உண்டு.
சுகவீனமுற்ற நிலையில் நான் இன்று சபைக்கு வந்துள்ளேன். எனினும் தேக ஆரோக்கியத்துடன் உள்ள உதய கம்மன்பிலவை சபைக்குள்ளே வருமாறு கூறுங்கள்.
එතකොට ඔයාට ඇහෙන්නේ නැත්තේ වෙන දෙයක්. අනේ අක්කේ, එහෙම දෙයක් නෙමෙයි. ඇයි ඔයා?